Hello, welcome to Subha's Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு புட்டிங் ரெசிபி பார்க்க போகிறோம். ப்ரெட்டை யூஸ் பண்ணி கஸ்டர்ட் பவுடர், நட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம இந்த புட்டிங் ரெசிபி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஈஸியாக செய்யலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் தேவை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட பால் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சுகர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பால் வந்து மொத்தமாக நமக்கு 2 கப் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் உபயோகப்படுத்தலாம். நான் அந்த 2 கப்பு பாலில் 1 கப்பு வந்து இந்த மில்க் பவுடரையும் கஸ்டர்ட் பவுடரையும் கலக்கிறதுக்காக நான் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், வேற ஒரு பவுலில் பேலன்ஸ் உள்ள 1 கப்பு பாலை வந்து நம்ம இப்போ நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல பால் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ கைவிடாமல் நம்ம கஸ்டர்ட் பவுடர் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பால் பவுடரை நம்ம இதில் கலந்துடலாம். இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடியில் வந்து தங்கிரும், கட்டி விழுந்துடும். அதனால் உடனே கலக்க ஆரம்பிச்சிடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ஈஸியாக செய்யலாம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வருது, திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் வந்து கரண்டியை மாற்றிருக்கேன், உங்களுக்கு காட்டுறதுக்கு வசதியாக இருக்கும்னு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு தேவையானது கொஞ்சம் நட்ஸுகள்லாம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெட்டு வந்து நான் 3 ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கோதுமை மாவில் செஞ்ச ப்ரெட்டு. இது ஹோம்மேடு, வீட்டில் நான் பண்ண ரெசிபி தான். இதனுடைய லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதையும் வேணால் பார்த்துக்கோங்க. நான் அதில் உள்ள ப்ரெட்டை தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த புட்டிங் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நான் இதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இது போல் நான் மற்ற ரெண்டையும் கட் பண்ணிடுறேன். இப்போ நான் ஒரு 3 பவுல் எடுத்திருக்கேன். நான் இந்த வீடியோவுக்காக நான் இந்த பாக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான பாக்ஸை எடுத்துக்கோங்க. அதில் இந்த ப்ரெட்டை வந்து நம்ம அடியில் ஃபஸ்ட்டு நம்ம வச்சிடலாம். நான் அந்த பேலன்ஸ் இருக்கிற ப்ரெட் எல்லாத்தையும் நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்சுருந்த கஸ்டர்ட் பால் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் வந்து கலந்து இதுக்கு மேலே வந்து சேர்த்துக்கலாம். சூடாக ஊற்றிடாதீங்க. நான் இது இந்த கண்ணாடி பாக்ஸாக இருந்தால் சூடு தாங்கும், இது வந்து தாங்காது இல்லையா, அதனால் நான் ஆற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். போடக்கூடிய நட்ஸுகள்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நான் இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸெல்லாம் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் நெய்யில் எதுவுமே வறுக்கலை, அப்படியே பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள், அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் கலந்துக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வந்து நான் அரை மணி நேரம் வச்சுருந்தேன். அது உங்கள் விருப்பம், அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெயிலுக்கு இதமாக ஈஸியாக செய்யக்கூடிய அருமையான custard pudding, bread custard pudding ready. இந்த ப்ரெட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கோதுமை மாவில் செஞ்சது தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்ப்பீங்கிற நான் நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.